வணக்கம். ஈரோடு டெக்ஸ் வேலியில் நடக்கிற இயற்கை உழவர் உணவு பாதுகாப்பு மாநாட்டில் பார்த்தீங்கன்னா, இந்த உயிர்வேலின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து எப்படி போடலாம் அப்படிங்கிறது ஒரு மாதிரி செய்து வச்சுருக்காங்க, பார்த்துக்கோங்களேன். எவ்வளோ பெரிய விஷயம். இந்த தற்போது எல்லாம் கம்பி வேலிகள் எல்லாம் போட்டுட்ருக்குறோம். இன்னும் சொல்ல போனால் காங்கிரீட்டு அந்த மாதிரிலாம் கட்ட ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் அந்த உயிர் வேலிங்கிறது எவ்வளோ முக்கியம், எவ்வளோ உயிரினங்களுக்கு பாதுகாப்பு, நம்ம தோட்டத்துக்கு பாதுகாப்பு. இடம் இருக்கிற கொஞ்சம் இடத்துக்கும் இந்த மாதிரி உயிர் வேலி போடலாங்கிறது
நான் அந்த அந்த வேலையா இருக்கும்போது போட்டோ எடுக்கிறேன்.
மிகப்பெரிய முயற்சி பண்ணி வச்சுருக்காங்க. அது எப்படியும் கத்தாழை என்னென்ன வகையில் போடலாம் அப்படின்னு, கலாக்காய், சாதா மூங்கில், மருக்காரை, அதில் வந்து பேரும் போட்டிருக்கிறாங்க. இந்த காகித பூக்கள் வச்சு எப்படி வேலி பண்ணலாம், ர ரயில் கற்றாழை அப்படிங்கிறது இது, அடேங்கப்பா ஸ்னேக் பிளான்ட் அப்படின்ட்டு இது, கண்ணாடி சொல்லி காட்டாமணக்கு இந்த இதுங்க. இது பாருங்க, கண்ணாடி கள்ளி அப்படின்ட்டு இது. எப்படி இந்த உயிர்வேலிகள் வாதநாராயணம் நடத்துது, இந்த மாதிரி எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ரொம்ப சிறப்பாக ஒரு மாதிரியாக அமைச்சு வச்சுருக்காங்க. கிழுவை இது வழக்கமாக எல்லா பக்கம் நம்ம பார்த்துருந்தது. உதியன், அப்புறம் நெய் கொட்டான் ஆமணக்கு அப்படிங்கிறது. உயிர்வேலி இப்படி ஒரு மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. உண்மையாலுமே ரொம்ப சிறப்பான இந்த உழவர் உணவு பாதுகாப்பு மாநாடு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதில் வெளியில் போகும்போது பார்த்திங்கன்னா இந்த இது இப்போ தான் கவனித்தேன். இந்த ரெண்டு நாள் இந்த உழவர் உணவு பாதுகாப்பு மாநாடு அவ்வளோ சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு. ஆயிரக்கணக்கான மக்கள் பங்கேற்பாளராக, பார்வையாளர்களாக வந்து பல்லாயிரம் மக்கள் பலன் பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப உண்மை. இந்த உயிர்வேலி குறித்த இன்னொரு விஷயம் வச்சுருக்கிறாங்க. இது எப்படி வந்து எல்லாம் செஞ்சு ஒவ்வொரு பக்கம் கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது.
பிரதீப் வந்து போட்டோ எடுத்தாப்லையா? நான் பிரதீப்பை சொல்லிட்டு வந்தேன்.
ஓ பரவாயில்லையே, இது எப்படி வளர்த்து ஒவ்வொரு பக்கமும் கொண்டு போய் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு த தற்காலிகமாக கூட தயார் பண்ணி கூட கொடுப்பாங்களாட்டிருக்குங்க.
ஆமா ஆமா, அவங்க கூட.
இந்த மாதிரி அடேங்கப்பா அந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. உயிர்வேலி ரொம்ப அற்புதமான முயற்சி. இந்த ஞானகுரு உயிர்வேலி பண்ணை தொடர்பு என்னோட இப்போ போட்டிருக்கிறேன், ஒரு ஃபோட்டோ பார்த்துக்குங்க. இதுதான் வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த எண் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்க. நன்றி.